ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த நாள் ஜூன் ஃபோர் தான் இன்னைக்கான நம்ம நாட்டில் நடந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான ரிசல்ட் வெளியா இருக்கு. இன்னைக்கு நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸிட் போல் சொன்ன நிலைமை விட தலைகீழாக மாறி இருக்கு. எக்ஸிட் போல்ல முந்நூற்றி அறுபது இடத்துல இருந்து நானூறு இடம் வரைக்கும் பிஜேபி பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது இன்னைக்கு தலைகீழாக மாறி இருக்கு. அதாவது கரண்ட் சுச்சுவேஷன் நான் சொல்றேன். கரண்ட் சுச்சுவேஷன் வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு இடம் பிஜேபிக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு இடம் வரைக்கும் காங்கிரஸும் முன்னிலையில் இருக்காங்க. சில இடத்துல வந்து ரிசல்ட் வெளியா இருக்கு. முழுமையான ரிசல்ட் வரப்போ தான் எந்தெந்த தொகுதி எங்கெங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிளியரான ஒரு டேட்டா வந்து கிடைக்கும். நான் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் மட்டும் சொல்றேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் பிஜேபி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இடம் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது நம்மளுடைய மெஜாரிட்டிக்கு நம்மளுடைய ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடத்துக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடம் வந்து மெஜாரிட்டி தேவை. ஆனால் பிஜேபி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இடம் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறதுக்கு முப்பத்தி மூணு இடம் இல்லை முப்பத்தி நாலு இடம் கிட்டத்தட்ட தேவைப்படுது. இவங்க இப்போதைக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கம்பல்சரி ஒரு மாநில கட்சியோடவோ இல்லை கூட்டணி கட்சிகளோட மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு. எப்ப வேணா என்ன வேணா நடக்கலான்ற சூழ்நிலை தான் இப்போதைக்கு இந்த ரிசல்ட்டோட நிலைமை நம்மளுக்கு தெரிய வருது.
அப்படி அவங்க கூட்டணி கட்சியில மிக மேஜரா ரோல் பண்ற பீகாரில் இருக்கிற நிதிஷ்குமாரும் ஆந்திராவில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு தான் மேஜர் ரோல் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க கம்பல்சரி கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் இந்த அஞ்சு வருஷத்தை அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த சூழ்நிலையில இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி, அதாவது நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடும் நம்ம பக்கம் இழுத்து நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில சரத்பவார், அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கிற சரத்பவார், அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. அவரு என்ன பண்ணியிருக்காரு, நம்ம சந்திரபாபு நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் பேசியிருக்கிறத ஒரு தகவல் வருது. இவங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா கூட்டணியில் இருந்தவங்க தான். ஏன் சந்திரபாபு நாயுடு இதை இந்தியா கூட்டணியை ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைச்சு பிஜேபிக்கு எதிராக ஒரு அணி திரள்றதுக்கு ஒரு முயற்சியும் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் திருப்பியும் பிஜேபி கூடிய அலைன்ஸை வச்சு இன்னைக்கு அங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு அங்க ஆட்சியும் பிடிக்கிறார். அதாவது நூத்தி எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு எண்பத்தெட்டு அவங்களுடைய மெஜாரிட்டிக்கு எண்பத்தெட்டு உறுப்பினர்கள் வந்து தேவைப்படுது. ஆனால் அவங்க நூற்றி இருபது இடங்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சிகள் நூற்றி ஐம்பத்தஞ்சு இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. அதனால அவங்க அங்கே அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய ஒரு லீட் ரோலை பிளே பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல. இதுல கிங் மேக்கரா அமைய போறது யாருன்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு தான். நிதிஷ்குமார் கிட்ட ஆல்ரெடி டெபுட்டி பிரைம் மினிஸ்டரா கொடுக்குற அளவுக்கு இந்தியா கூட்டணியிலேருந்து பேசியிருக்கிறாங்க சோசியல் மீடியாவில் தகவல் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த சூழ்நிலையில இந்தியா கூட்டணி இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது ஒரு பேக் போனா இருந்தது நம்மளுடைய தமிழ்நாடு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்க டிஎம்கே கூட வச்ச அந்த கூட்டணி தான் இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பதும், அதாவது ஒயிட் வாஷ் ஆன்ற அளவுக்கு போயிருக்கு தமிழ்நாட்டில். இல்லை ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும் மாறி மாறி வந்தது, பிஜேபிக்கு ஒரு இடமும் ஏடிஎம்கே இடமும். அந்த இடமும் இப்போ டிஎம்கே பக்கம் தான் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுலையும் இதே போல நாற்பது தொகுதியில் வின் பண்ணி நம்மளுடைய காங்கிரஸுக்கு அவங்க கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், அதுக்கப்புறம் ரயில்வே துறை அமைச்சர், இந்த மாதிரி மிகப்பெரிய இலாக்காக்கள்லாம் அவங்க வாங்கியிருந்தாங்க. இந்த முறையும் அது நடக்குமான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிஜேபி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் தமிழ்நாட்டில் களம் கண்டாங்க. அதாவது நிறைய முறை வந்து பிரதமர் மோடி இங்கே வந்திருந்தாரு. அது வேற இல்லாமல் தலைவர் பொறுப்பு வந்து நம்ம அண்ணாமலை ஏற்றிருந்தாரு. அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட நிறைய ஒரு சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கு. ஆனால் அது எதுவுமே இங்கே வந்து பலன் கொடுக்கல அவங்களுக்கு. அவங்க நிச்சயமா நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்ச தொகுதிகள் கூட அவங்களால வின் பண்ண முடியல. தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவராக இருக்கிற அண்ணாமலையே கோவையில தோத்துருக்காரு. இப்படி அவங்க எதிர்பார்க்கப்பட்ட சில இடங்கள்ல அவங்களுக்கு மிகப்பெரிய சர்க்கிள் தான் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லிடணும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல அவங்க இருக்கிற மொத்த எண்பது தொகுதியில முப்பத்தி ஆறு இடம் தான் ஜெயிச்சிருக்காங்க. நாற்பத்தி மூணு இடத்த இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ் கூட்டணி. அதே போல கடந்த முறை மகாராஷ்டிரா தேர்தலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றாங்க. அங்கேயும் அவங்க மிகப்பெரிய சர்க்கிள் இருந்திருக்கு. அவங்களுக்கு கை கொடுத்த ஒரே ஒரு இடம்னா அது மத்திய பிரதேசம் மட்டும்தான். இப்படி அவங்க போட்ட கணக்குகளை நிறைய சறுக்குகள் இருந்தனால பிஜேபி மிகப்பெரிய ஒரு அப்செட்ல இருக்காங்க. அவங்க தனி பெரும்பான்மை, அதாவது அவங்க மட்டுமே ஒரு முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி அறுபது இடம் வரையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிட் போல சொன்னது. ஆனா இன்னைக்கு அது எதுவுமே நடக்கல. கிட்டத்தட்ட நூறு இடங்களுக்கு மேல அவங்க கம்மியா வாங்கியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில எப்படி பார்த்தாலும் ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுதுன்றது உறுதியாக இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் அப்படி நம்ம விடக்கூடாது, இந்த முறை நம்ம எப்படியாச்சும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரபாபு நாயுடு கிட்டயோ இல்லை நிதிஷ்குமார் கிட்டயோ மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் ஏற்படுத்தி அவங்க இந்த பக்கம் இழுத்தாங்கன்னா நிலைமையே வேற மாதிரி இருக்கும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்த பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். அடுத்தது யார் பிரதமர் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.